Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ரவை சேர்த்து பண்ண உளுந்து வடை. மேலே ரொம்ப கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நாங்கள் இந்த கப்புக்கு 2 கப்பு உளுந்து எடுத்து நல்லா கழுவி 2 மணிக்கூர் ஊற போட்டு வச்சுருக்கேன். நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் 1 மணிக்கூர் ஊற போட்டால் போதும். அப்படின்னா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த வடை. பாருங்கள், இப்போது நம்ம அது இருக்கட்டு. அரைக்கிறதுக்கு முந்தி நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்து அதை மூழ்க அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறி வரட்டு. இப்போ நம்ம உளுந்தை அரைச்சிருவோம். மிக்சி ஜாரில் நான் 2 நேரமாக அரைச்சி எடுக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிடணும். நீங்கள் ஐஸ் தண்ணி விடுங்க, நானும் ஐஸ் தண்ணி தான் விட்டுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. பாருங்கள், இப்படி இருக்கணும். நல்லா பந்து போல் வரணும். நம்ம உருட்டி எடுத்தால் இப்படி தண்ணியில் போட்டு பாருங்கள், நல்லா உருண்டு மேலேயே கிடக்கும், நல்லா மிதந்து வரும். இப்படி இருக்கணும். நல்லா அரைச்சிடுங்க. இதே போல் மீதியையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நல்லா அரைச்சி எடுத்து இதையும் அதில் சேர்த்துருங்க. இப்போது நம்ம மிக்சியில் அரைச்சதுனால ஒரு விஸ்கால் பாருங்கள், இப்படி நல்லா ஒரு 3 இல்லைன்னா 4 நிமிஷம் இப்படியே ஒரு பக்கமாட்டு சுற்றி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா அடித்து சுற்றி விடுங்க. அப்படின்னாக்கி நல்லா நம்ம மாவு கிரைண்டரில் அரைச்சா எப்படி பொங்கி வருமோ அதே போல் பொங்கி வரும். பாருங்கள், இப்போ இருக்கட்டு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, மிளகு, இடித்த மிளகு சேர்த்துருங்க ஒரு 1/2 டீஸ்பூன், கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை, இஞ்சியை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன், துருவி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட மல்லி இலை கொஞ்சமாக தான் இருந்து, நீங்கள் நிறைய மல்லி இலை போடுங்க, அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதில் இருக்கட்டு. இப்போ நம்ம ஊற வச்ச ரவையை எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. கெட்டியாக அரைங்க, இது கொஞ்சம் தண்ணி ஆயிட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி அது கூட சேர்ந்து அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போது நம்ம இதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், அரிசி மாவு போடுங்க. உங்களுக்கு ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் அரிசி மாவு வேண்டாம். பாருங்கள், இப்போது கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா உருட்டை வரணும். இப்படி உருட்டை வரல அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னா நீங்கள் அரிசி மாவு போடுங்க. 2-3 டேபிள் ஸ்பூன் வர அரிசி மாவு போடலாம். நல்லாயிருக்கும், நல்லா பஞ்சு போல் இருக்கும், மேலே கிறிஸ்பியாட்டு. இப்போ நல்லா எண்ணெய் காய்ச்சிருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சமாக போட்டு அது உடனே மேலே வந்துடணும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டுறணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க.
இல்லைன்னா மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். பாருங்கள், போட்டு இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு ஒரு பக்கம் சிவந்த உடனே திருப்பி போடுங்க. இப்படி நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வந்த உடனே எடுத்துடலாம். அடி கனமான பாத்திரம்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அடி குறைஞ்ச கனம் இருக்கும்னாக்கி நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும் இந்த வடை. நம்ம ரவை சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால. பாருங்கள், இப்போ நல்லா நிறம் மாதிரி வந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், தங்க கலரில் இருக்குதை பாருங்கள் எப்படி. இப்போ அடுத்ததையும் போட்டுருவோம். அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு போடுங்க, அதுக்கு முறை குறைச்சி வச்சுருங்க. அப்படின்னா தான் உளுந்த வடை நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இல்லை நம்ம தீ கூட வச்சு நீ பண்ணினோம்னா உடனே கிறிஸ்பியாக இருக்கும், கொஞ்ச நேரத்துலேயே அது நல்லா சாஃப்டாயிரும். பாருங்கள், இப்போவும் இதையே எடுத்துடலாம். இப்படியே நம்ம எல்லா வடையும் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சுலபமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு.
பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது.
இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒன்றா பிச்சு காட்டுவேன் பாருங்கள். ரொம்பவும் அதிகமாக எண்ணெயும் குடிக்கல பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. மேலே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே எவ்வளோ ஸ்பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.